அதிமுக திருநீர்மலை பகுதி கிளை கழக பூத் கமிட்டி அமைப்பதற்கு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் திருநீர்மலை பகுதி வட்டக்கழகம் 29வது வார்டு வடக்கு, 30வது வார்டு வடக்கு, 30வது வார்டு கிழக்கு, 31வது வார்டு மேற்கு ஆகிய வார்டு கிளை கழக பூத் கமிட்டி அமைப்பதற்கு சார்பாக ஆலோசனை கூட்டம் லட்சுமிபுரம் தனியார் மண்டபத்தில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அனைத்து உலக எம்ஜிஆர் துணை செயலாளர் நாவலூர் முத்து, செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட துணை செயலாளர் ப. தன்சிங் ஆகியோர் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளுக்கு வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக அபார வெற்றியடைய அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்றும் கட்சியின் வளர்ச்சி குறித்தும் ஆலோசனை வழங்கினர். மேலும் நிகழ்ச்சியில் வட்ட செயலாளர்கள் இ. Vadivel, TR Low Lingamoorthy, E. Srinivasan, R. Ramesh மற்றும் TR Loganathan, TCT Bhaskar, TM Rajan, VC Shanmugam MC, S. Suresh, பகுதி பொருளாளர் KC Miller, Thanga Ezhumalai MC, video Vijay, K. Dhanasekaran, Pandian, V. Lokesh, Kesavan, G. Jothi, TMA Puraj உட்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
யாருக்கெல்லாம் நம்பர் இந்த விவரங்களை எழுதி உங்க தம்பி லிங்கத்துக்கிட்டயோ தம்பி வடிவேலுக்கிட்டயோ நீங்க கொடுத்து அனுப்புங்க. நான் ஏற்கனவே யார் யாருக்கெல்லாம் கார்டு கொடுத்துருக்காங்க லிஸ்ட் என்கிட்ட இருக்கு. அதில் நான் செக் பண்ணி உங்க பேர் அதில் இருந்ததுன்னா நான் உடனடியாக வாங்கி கொடுத்துறேன். வடிவேலுக்கிட்ட 3 பேர்கிட்ட நீங்க விவரங்களை கொடுங்க.
சீனிவாசன், கவிதா,
ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க யாரும் கொடுப்பாங்க.
வினோத், வினோத் வந்துருக்காரா? வந்துருக்காரா? எம் லட்சுமி இருக்காங்களா? கூப்பிடுங்க. நன்றி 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 நன்றி, அனைவருக்கும் நன்றி.
பெரிய பெருமக்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டிலே எத்தனையோ மாநில அரசுகளில் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஸ்டாலின் ஆட்சியை போல மோசமான ஆட்சி எதுவுமே இருக்க முடியாது.
இன்றைக்கு சொத்து வரி உயர்ந்திருக்கிறது, அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்த்தப்பட்டிருக்கிறது. 4 ஆண்டு கால திமுக ஆட்சியிலே 3 முறை மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது. தேர்தலுக்கு முன்பு அளித்த வாக்குறுதிகளை எதையும் நிறைவேற்றாத முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வினை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மதுவிலக்கினை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றாத ஒரு பொம்மை ஆட்சியாக ஸ்டாலின் அவருடைய ஆட்சி இருக்கிறது. தினம் தினம் இந்த ஆட்சி அவலங்களை நாம் ஒவ்வொருவரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே நம் அனைவருக்கும் இந்த ஆட்சியை அகற்றுவதற்கான கடமை இருக்கிறது. இந்த நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அருமை தம்பி லிங்கம் அவர்களுக்கும் வடிவேல் அவர்களுக்கும் தம்பி ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும் இதயபூர்வமான பாராட்டுதலை, ரமேஷ் அவர்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே வருகை தந்திருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் இன்று முதல் மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக பொறுப்பேற்க செய்யும் வரை நாம் கடுமையான உழைக்க வேண்டும் என்று கேட்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.